மருமோளே,
ஆ இதோ வரத்தா.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அத்தா செடிக்கு எல்லாம் தண்ணி விட்டுட்டு இருந்தேன்.
அப்படியா, சரி. மதியானத்துக்கு என்ன சோறு பொங்க போற?
ஒரு ஐடியாவும் இல்லத்தா, ஏதாவது சொல்லுங்க செய்யறேன்.
ஒரு சாம்பார் வச்சு அவியல் வைக்கிறியா மருமோளே?
ஏத்தா எப்போ பார்த்தாலும் சாம்பார் அவியல் எரிச்சலா இருக்கத்தா. அத்தா வாங்கினா காய்கறி எல்லாம் கொஞ்சம் இருக்கு, எல்லாத்தையும் போட்டு வெஜிடபிள் பிரியாணி வச்சிடவா?
சரி, என்னதான் போ, நேரத்தோடு போய் பொங்கு.
ஆச்சரியமா இருக்கு, என் மாமியாரி நான் சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டா. நான் சொல்றதான் சட்டன்னு இருப்பா, இன்னும் நான் சொன்னோன்னு டபக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டா. இப்படியே இருந்தா என்ன அழகா இருக்கும்.
என்னத்த மருமோளே திரும்ப நின்னு யோசிக்கிற?
ஒன்னும் இல்லத்தா. உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமா?
ஒண்ணு வேணாம் மருமோளே, நீ கேட்டதே சந்தோஷம். நான் அப்படியே பூவாத்தா வீட்டு போயிட்டு வரேன், நீ அதுக்கு முன்னாடி சாப்பாடு செய்து வை. மருமோளே, நீ ஒத்தையெல்லாம் பண்ணிருவியா? இல்லாட்ட நான் கொஞ்சம் உதவி பண்ணணுமா உனக்கு?
வேண்டாத்தா, நீங்க கேட்டது எனக்கு நீங்க எவ்வளவோ வேலை செய்து கொடுத்த போல இருக்கு. கடவுளே, என் மாமியாரு எப்பவும் இந்த சந்தோஷத்தோடயே என்கிட்ட பேசிட்டு இருக்கணும். இப்படியே இருந்தா என் குடும்பம் எவ்வளோ அழகா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. சரியத்தா, அப்ப நேரத்தோட போய் நான் சோறு பொங்குறேன். எப்பா ஒரு வழிய சோறு பொங்கி முடிச்சாச்சு. மத்தியானம் காலையில இருந்து வீடை பெருக்கி தொடச்சி வெண்டு நிமிக்க வேலை. ஒரு வழியா இன்னைக்கு வேலை முடிஞ்சிட்டு. ஒரு நாள் இல்லாத அதிசயம் இன்னைக்கு என் மாமியாருக்கு. என்னைக்கும் காலத்த சாம்பாரவை பொரியல்வை அதவை இதுவைன்னு சொல்லுவா. இன்னைக்கு என்ன அதிசயம்? இன்னைக்கு சொன்னதோடு நின்னுட்டா, உனக்கு இஷ்டம் என்னதான் வாயின்னு. அதனால கொஞ்சம் தப்பிச்சேன். சரி, அப்படியே அவங்களும் நல்லவங்களா இருந்துட்டு போயிட்டா நம்மளும் நல்லவங்களா இருந்துட்டு போயிடலாம். போய் சாப்பிட கூப்பிடுறேன், நேரம் ஆகுது. மாமிய கிழவிக்கு எனி டைம் என்ஜாய்மெண்ட் தான், வாழ்க்கை வாழுது. எத்தே?
என்ன மருமோளே வேலை முடிச்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டாத்த, வாங்கலாம் சாப்பிடுவோம்.
என்ன மருமோளே, மணி ஒண்ணு தானே ஆகுது, ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆகட்டு.
அதுக்கு இல்லத்த, சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். எதுக்கு நேரம் ஆக்கிட்டு நேரத்தோட சாப்பிடுவோமே.
அப்படியா? அப்ப நேரத்தோட சாப்பிடும். என் மோளை காணலே வர இன்னும்.
எத்த அவங்களுக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்காந்த, மதியம் வரமாட்டாங்களா, சாயந்தரம் வந்து சாப்பிடின்னு சொன்னாங்க.
அப்படியா? அப்ப பிள்ளை சாப்பிடாம தான் வேலை பார்த்துட்டு இருப்பானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, ஒரு மூணு மூன்றரை போல என்னை சீக்கிரம் வந்துருவாங்க.
சரி வா, நம்ம சாப்பிடும்.
சரி அத்த, நான் போய் எடுத்து வைக்கேன், நீங்க கை கழுவிட்டு வாங்க.
சரி மருமோளே. சின்ன பொண்ணு, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு பாரு, நாக்கு ருசியா பண்ணிருக்க.
எப்பா எவ்வளோ பெரிய வாய்.
மருமோளே சாப்பாடு ரொம்ப ருசியா இருந்து மருமோளே. நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கி என்ன மருமோளே. நீயும் வேலை இருந்தா பாரு, இல்லனா நீயும் கொஞ்ச நேரம் குறுக்க சாச்சி எலும்பு. எவ்வளவு நேரம் தான் வேலை பாக்கிய காலையில இருந்து. நான் போய் படிக்க, நீயும் போய் படு.
ஆ சரியத்த, ஏன் அதுக்குள்ள போதும்னு சொல்லிட்டீங்க? இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் இல்ல?
போதும் மருமோளே, நல்லா சாப்பிட்டேன்.
பரவாயில்லையே, இன்னைக்கு என் மாமியாரு காலையில இருந்து சண்டைக்கே வரல. ஆச்சரியம் என்னன்னா சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாளே. இப்படியே இருந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். சரி, நம்மளும் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்க போல இருக்கே. எம்மா எம்மா, நான் ரோசா வந்திருக்கேன் பாரு. ரோசாவா? மக்களே எப்போ வந்த? என் தங்க பிள்ளை வந்து இருமோளே. ஆ சரிம்மா இருக்கேன். சொல்லாம கொள்ளாம இந்த மத்தியான டைம் வந்திருக்க, ஒரு போன் அடிச்சுட்டு வந்திருக்கலாம் இல்ல மக்களே? ஏமா போன் அடிச்சுட்டு தான் உன் வீட்டுக்கு வரணுமோ? நினைச்ச நேரத்து வரக்கூடாதோ? அப்படி இல்ல மக்களே, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்பேன். நீ வார தூரம் சாப்பிடாம இருந்திருப்பேன்ல, சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் இல்ல? இப்பதான் சாப்பிட்டு வந்து தூங்கி நீயும் வார. சாப்பாடு எடுத்து வைக்க மக்களே, சாப்பிட வாமா. வேண்டாமா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். எட்டி மணி ரெண்டு ஆகுது, இன்னுமா பசிக்கல உனக்கு? ஏமா வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு சர்பத்து குடிச்சிட்டு வந்தம்மா, அதான் பசியே இல்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு என்னம்மா? சரி மக்கா, அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு. மருமகனை கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல மக்களே, நீ மட்டும் வந்திருக்க? அந்த கதை நீ என்னம்மா கேக்க? ஏண்டி உனக்கும் உன் மாப்பிள்ளைங்க ஏதாவது சண்டையா? மாமியார் சண்டை இழுத்து விட்டுட்டாளா? மாமி எங்க இழுத்து விட போறா?
சொல்லாம கொள்ளாம முகக்கறி வந்திருக்கா. ஏதோ அம்மையும் மோளும் பேசிக்கிறாங்க, நமக்கு எதுக்கு? எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டு உள்ள போவோம். கேட்கலன்னா அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துடும். ரோசா எப்போ வந்த? எப்படி இருக்கு? நல்லா இருக்குதியா?
இப்பதான் வந்த மைனி. அண்ணன் நல்லா இருக்கானா?
ஆ நல்லா இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சாப்பிடு ரோசா, வெஜிடபிள் பிரியாணி வச்சிருக்கேன்.
சாப்பிட்டேன் மைனி, கொஞ்ச நேரம் போட்டேனா?
அப்படியா? இப்போ சாப்பிடலாம் இல்ல, நேரம் ஆயிட்டே.
வேண்டாம் மைனி, நான் வேணும் போது கேக்கே வச்சுதாங்க என்ன?
சரி ரோசா, அப்ப நான் கொஞ்ச நேரம் போய் படுத்தெழும்பியேன். உன் சத்தம் கேட்டு தான் பார்க்க ஓடி வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சவுண்ட் போட்டு நான் உனக்கு சாப்பாடு வச்சு தரேன்.
ஆ சரி மைனி, நீங்க போய் படுங்க. எம்மா மைனிகாரி நல்லா பொங்கா திங்க தூங்க போல. ஏன் பட்டி, வீட்டுல உள்ள வேலையெல்லாம் அவ தான் பாய்க்கா, நான் ஒரு வேலை கூட செய்யறதில்ல. அவளே எல்லாம் பார்க்கும்போது நம்ம எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கணும்? அதான் எதுவும் பேசியதில்ல. அதான் கொஞ்ச நேரம் அவ தூங்கி எழும்பட்டுமே விட்டுட்டேன். ஆமாம்மா, அவ கொடுத்து வச்ச வயல்ல நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கா. திங்கிட்டு திங்கிட்டு தூங்க வேண்டியதானே.
எட்டி மெதுவா பேசு, அவளை காது கேட்கும். ஏன் கேட்டா கேட்டுட்டு போட்டு, நான் என்ன தப்பாவா பேசினேன்? உள்ளதானே சொன்னேன்.
நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது இழுத்து விடுவா என் மாமியார்ட்ட. ஏ போலதான் இழுத்து விட்டுட்டு இருக்கா. இப்பதான் கொஞ்சம் முன்னாடி நினைச்சேன் என் மாமியாக்காரி என்கிட்ட சண்டை போடல எடுக்கலன்னு. பஸ் ஏறி வந்துட்டாளா, இனி நல்லா வத்தி வச்சுட்டு போவா. என்னென்ன பண்ணக்கு காத்திருக்காளோ தெரியல.
சரி மைனி அரிய தூர விட்டுடி, அவ என்னன்னு செஞ்சுட்டு போறா. உனக்கு என்ன பிரச்சனை? மூஞ்சியை தொங்க விட்டுட்டு இருக்க. மாப்பிள்ளைக்கு உனக்கு சண்டையா? ரெண்டு சண்டை என்னன்னு போட்டீங்களா? ஆமாம்மா, வீட்டுல நிம்மதியே இல்ல பாத்திக்க. ஏண்டி அதுக்குள்ள என்ன வந்துட்டு? போன வாரம் தானே மாப்பிள்ளை பொண்டாட்டி வந்து பல்ல காட்டிட்டு போனீங்க, அதுக்குள்ள என்ன சண்டை போட்டு நாருனீங்க? ஆமா, எனக்கு சண்டை போட்டு நாரன்னு ரொம்ப ஆசை பாரு. என்ன என்ன வீடு வாசல் இருக்க வீட்டுக்கா கட்டி கொடுத்துருக்கேன், சொத்து பத்து இருக்க வீட்டுக்கா கட்டி கொடுத்துருக்கேன். என்னையும் பார்த்து பார்த்து கட்டி கொடுத்துருந்தேன்னா நானும் உன் மருமகளை போல தின்னிட்டு தூங்கிட்டு இருந்திருப்பேன். உன் மருமக என்ன ராணி போல இல்ல இருக்கா, காலுக்கு மேல காலையும் போட்டுட்டு ஒன்னும் இல்லாத இடத்துல என்ன கட்டி கொடுத்துருக்கியா? பின்ன என்ன என் பொழப்பு அப்படிதானே இருக்கும். ஏன் டி ஏதாவது துட்டு பிரச்சனையா? பரவ என்னம்மா இருக்காதா? அதெல்லாம் ஒரு குடும்பமா? எவ்வளவுக்காவது ஒருத்தி கல்யாணம் வந்துடும், சமைஞ்சிருவா, காது குத்து வந்துடும், எல்லாம் செலவு தானே அம்மா. அதுக்கே மாசத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாதம்மா. பேருதான் பெரிய குடும்பம் கூட்டு குடும்பம்னு ஒரு பைசாயும் சேர்த்து வைக்கிறது இல்லம்மா. ஏட்டியா செலவுக்கே வழி இல்லாமல போயிட்டு நானும் கட்டி கொடுத்தது சும்மா ஒன்னும் கட்டி கொடுக்கலடி. உன் புருஷன் கை நிறைய சம்பளம் வாங்கியாருன்னு நல்ல முறையில வீட்டை வச்சு காப்பாத்துற நல்ல குணமுள்ள மனுஷன் தானே கட்டி கொடுத்தது. அப்படியே நான் உன் கொண்டு போய் பாலாங்கணத்துல தள்ளிடுவேன். ஆமா, சம்பளத்தை வாங்கி என்ன செய்ய, ஒரு பைசா கூட சம்பளம் மிஞ்சியதில்ல. உள்ள கடன் உனக்கு வட்டி கட்டியே சரியா போகுது. சரி குடும்பம்னா கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் இருக்கதான் செய்யும். அதுக்கு நீ இப்படியா மூஞ்சி மோகரம் இழுத்துட்டு அலைவ? இந்த வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு, மொத்தத்தை அண்ணனுக்கா கொடுக்க போறா? எனக்கு இந்த வீட்டுல பங்கு உண்டுல.
அதில போறா. எனக்கு இருக்கதே இந்த வீடு மட்டும் தானே இருக்கு. இந்த ஒரு வீடு அமுக்க பாக்குறியாளே. இருக்கட்டும், இந்த மாமியா கிழவி இதுக்கு என்ன பதில் சொல்லியான்னு பாப்போம். ஏதாவது எக்கு தப்பா பேசட்டும், அதுக்கப்புறம் தானே இருக்கு, அதுக்கப்புறம் தானே தெரியும் சின்ன பொண்ணுக்கு மறுபக்கம்.
ஏட்டி அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ற? எனக்கு வர உள்ள பங்குக்கு பாதியா பிரிச்சு தர சொல்லு, இல்லட்டா அதுக்குள்ள காசு தர சொல்லு. ஏமா நீ இப்படி வாயை மூடிட்டே இருந்தா என் கதை எப்படி நடக்கும்? உன் மருமகள எனக்கு லேசுப்பட்டவா இல்ல, அவ எனக்கு இம்மி கூட அசைய மாட்டா. ஏமா எனக்கு சேர வேண்டியதெல்லாம் தந்துக்கா. ஏட்டி உங்க அப்பா எதுவுமே சேர்த்து வச்சுட்டு போகல, உங்க அண்ணன் தான் எல்லாம் போட்டு வாங்கினது. எனக்கு பேர்ல இந்த சொத்தை வாங்கியிருக்கேன், அவ்வளவுதான். வீடு வாசல் எல்லாம் கட்டினதே உங்க அண்ணன் தான், உன்னையும் கட்டி கொடுத்திருக்கான் எல்லாம் போட்டு. அண்ணன் வாங்கினதா இருந்தாலும் உனக்கு பேர்ல தானே இருக்கு, எனக்கு பிரிச்சு தாயா பாதி. அப்படி இருக்கே இல்ல தங்கச்சி இதுல பாதி கொடுன்னு என் வாயில எப்படி கேப்பேன்? அப்பா நீ எனக்கு ஒண்ணுமே தரமாட்ட அப்படிதானே?
என் தங்க மகள அப்படி பேசாதடி. உனக்கு ஒண்ணுமே செய்யாத போல பேசியா. என்னெல்லாம் உனக்கு அண்ணன் அம்மையும் செய்திருக்கேன். நீ வார நேரம் போற நேரம் எல்லாம் கையில துட்டெல்லாம் தந்து விட்டுருக்கேன்ல. போன டைம் வரும்போது அண்ணன் பத்தாயிரம் ரூபாய் என் கையில தந்து தங்கச்சிட்ட கொடுன்னு சொன்னான். தந்து தானே விட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் வரும்போது ஒரு டைம் செயின் கேட்டேன். அம்மா எனக்கு அந்த செயின் வேணாம். நான் அப்படியே தூக்கி தானே தந்தேன் மக்களே. என்னமோ ஒண்ணுமே கொடுக்காத போல பேசியா. நான் உனக்கு செயின் எல்லாம் கொடுத்தது அண்ணனுக்கு தெரியாது நினைக்கிறியோ? எல்லாம் அண்ணனுக்கு தெரியும். நம்ம தங்கச்சி வச்சிருக்கிட்டு இருந்தா அவன் நினைக்கான். அண்ணனும் மைனிகாரிக்கு தெரியாம எவ்வளவோ தாரான். ஆனா அண்ணனை பார்க்காத போல சொல்லியா.
ஆ, இந்த வேலையெல்லாம் நடக்குது இல்ல எனக்கு தெரியாம? அதான் ஒன்னும் தெரியாத பியாத்த போல இருந்திருக்கேன். ஆனா பொங்க தின்ன தூங்கன்னு இருக்கேன். அவளும் சொல்லியது கரெக்ட் தான். என்ன யாதுன்னு நோண்டி நொங்க எடுத்திருந்தா இங்க நடக்க கதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
எம்மா அப்ப நீயே சொல்லி காட்டியல்லம்மா, உன்கிட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு போனேன், அண்ணன் கிட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு போனேன்னு. நான் நீ ரூபா தரும்போது வேண்டாம் வேண்டாம்னு தானே சொல்லுவேன். நீ தானே கையில திணிச்சு திணிச்சு வைப்பா. நான் வேண்டான்னு சொன்ன உன் மனசு சங்கடப்படுமேன்னு தான் நான் வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு அதே நீ சொல்லி காட்டிட்டு இல்லாம நீ ஏட்டி, நீ அப்படி நினைக்காதடி. செய்ததெல்லாம் சொல்லி காட்டுறவளா நான்? ஆனா அண்ணனை எந்த சூழ்நிலையும் உன்னை கைவிட மாட்டேன்னு தான் அதுக்கு தான் சொன்னேன். இல்லம்மா நீ அப்படிதான் சொல்லிட்ட. நான் இங்க வந்து எல்லாம் புடிங்கிட்டு போறது போலயே சொல்லிட்டம்மா. நான் என் தாய் வீட்டுக்கு வரனால தானம்மா நீ ரூபா தரும்போதும் தடுக்காம வாங்கிட்டு போனேன். என்ன நீ இப்படி சொல்லிட்ட இல்லம்மா? உனக்கு உன் மருமகள மோனம் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்ல. நான் அடுத்த வீட்டுக்காரர் தானம்மா. என்னையா நீ நடையத்திய நான் வீட்டுக்கு போறேம்மா. இந்த வீடை நீயே வச்சுக்க, உன் மௌனுக்கும் மருமகளுக்கும் கொடுத்துக்க. நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். நான் யாரு? நான் அடுத்த வீட்டுக்காரர் தானே. எனக்கு எதுவுமே தர வேண்டாம். நான் இப்படியே ஊருக்கு போறேன். நான் இனி உன் வீட்டுக்கே வரமாட்டேன்.
இப்படியே போயிட்டானா இந்த வீட்டுக்கு விமோச்சனம் கிடைச்ச போலதான். சொல்லிட்டே இருக்க எலும்பு போக மாட்டேங்கிறான்.
எம்மாடி என் தங்க மோளே, இப்படி எல்லாம் பேசாதடி. இப்படி எல்லாம் பேச்சு கேட்காதா. உன்னை நல்ல முறையில கெட்டி கொடுத்தேன். இந்த மாதிரி எல்லாம் பேசினா அம்மா தாங்குவானடி. பிறகு என்னம்மா பேச சொல்லிய? நான் முக்கியம் இல்லைன்னு உன் பேச்சிலேயே தெரியுதுலம்மா. எனக்கு உன் மருமகன் இருக்கேன், மோவன் இருக்கேன், அவங்களே உன்னை பாத்துடுவாங்க. உன் மருமகன் உன்னை ஆட்டி படைக்க இல்ல, அவளுக்கு பயந்து தானே நீ எனக்கு தர மாட்டேங்கிற. எனக்கு நல்லா தெரியுது உன் மோவன் அப்படி பேச மாட்டான். என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும். நேத்தே வந்தவளுக்கு பயந்துட்டு இந்த வீட்டுல எனக்கு பங்கு தர மாட்டேன்னு சொல்லி இல்லாமா? அதுக்கப்புறம் எதுக்குமா நான் உன் மோவன்னு இந்த வீட்டுக்கு வரணும் போனோம்? ஏட்டி அப்படி ஒண்ணும் கிடையாது டி. நான் சொல்லதான் செய்தேன். நான் உனக்கு தர மாட்டேனா சொன்னேன்? அண்ணன் வரட்டு டி, அண்ணன்ட்ட நான் பேசியேன். வேண்டாமா, நீ விருப்பம் இல்லாம எதுவும் செய்ய வேண்டாம். நீ எல்லாத்தையும் உன் மருமகளுக்கே குடுமா. நான் வீட்டை பார்த்து போறேன். நான் வந்ததையோ பேசினேன்னு எதுவுமே அண்ணன்ட்ட சொல்லிடாத, மூச்சே விட்டுறாத. நீ இப்படி எல்லாம் உன் மருமகளுக்கு சேர்த்து வச்சாதானே அவ உனக்கு சோறு போடுவான். எனக்கு தந்துட்ட உன்னை அவ தெருவுல நிறுத்திடுவா இல்லாமா? அதனால நீ அவளுக்கு சப்போர்ட்டா தான் பேசி ஆகணும். நல்லா இருங்க மாமியார் மருமகளும்.
எங்க அதே நான் பார்த்துட்டு போறேன்.
மாசமா போறவா வந்த நேரத்துல இருந்து மாமியாருக்கு மருமகளுக்கு இளவு எடுத்து விடிய போலயே பேசியா. போற போறேன்னு அந்த நேரத்துல இருந்தே சொல்லியா. எலும்பியால அந்த இடத்த விட்டு போறவா இம்புட்டு நேரமா இருந்து பேசிட்டு இருப்பா.
ஏடி அப்படி பேசாதடி. நீ இப்படி பேசிட்டு போனா அம்மைக்கு நிம்மதி இருக்க மாட்டி. போவாதம்மா, நான் உனக்கு என்ன செய்யணும் இப்ப? அண்ணன்ட்ட என்ன யாருன்னு பேச சொல்லு. இந்த வீட்ல உனக்கு பாதி தானே வேணும், வச்சுக்கோ. உனக்கு போகதான் எவ்வளவுக்கா மிச்சம்.
அட கலவி, மோல்டு ஏதாவது சொல்லி சமாளிப்பான்னு பார்த்தா வீட்டுல பாதி பங்கு கொடுக்க போறேன்ல சொல்லியா. இதுக்கு மேல பொறுக்க முடியாது. இங்க எழும்ப வேண்டியதான். என்ன ஏதுன்னு களத்துல இறங்கி கேட்க வேண்டியதான்.
ஆத்தி, இவ எப்ப வந்தா? கச்சிதமா வந்து நிக்கா. எல்லாத்தையும் ஒட்டு கேட்டிருப்பாளோ? என்ன மருமல தூங்கி எழுப்பிட்டியா? திடீர்னு வந்து நிக்க.
ஆமா, ரொம்ப நாள் தூங்கிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு முழிப்பு தட்டி இருக்கு. என் வீட்டு முதல்ல இவ்வளவு நாளே எங்க போயிட்டு இருந்திருக்கு இப்பதான் எனக்கு புரியுது.
என்ன மருமல பேசிய? நீ பேசியது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
புரியாதுல்ல, இவ்வளவு நேரம் அம்மை மூலம் பேசினதை கேட்டுட்டு தான் வாரேன்.
அப்போ அம்மை மவனும் என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டு தான் அலையறீங்க இல்ல?
நான் எதுக்கு ஒட்டு கேட்கணும்? நான் அடுத்த வீட்டுல வந்து இருக்கேன். கேட்கக்கு நான் என் வீட்டுல இருக்கேன். வெளியூர்ல இருந்து வந்து கதை பேசிட்டு இருந்தா நீங்க என்ன பேசுறாங்க ஏது பேசுறேன்னு நான் கேட்க தான் செய்வேன்.
உங்க வீடா? அப்ப இந்த வீட்ல எங்க அம்மாக்கு பங்கு இல்லையோ? இது எங்க அம்மா வீடு இல்லையோ உங்க வீடுன்னு சொல்றீங்க?
பங்கு நொங்குன்னு எதுவும் பேச வேண்டாம், சரியா? வந்தியா சாப்பிட்டியா போயிட்டே இரு.